வணக்கம் மக்களே. உயிரை கொடுத்து ஒரு கேட்ச புடிச்சா கடைசியில நோபால் கொடுத்து நம்ம இந்திய அணியை அப்செட் பண்ணிட்டாரு அம்பையர். இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நாலாவது நாள் முடிவுல ஆஸ்திரேலியா 228 ரன்கள் அடிச்சிருக்காங்க. 9 விக்கெட் போயிருக்குது. கடைசியா நாதன் லைன் மற்றும் போலந்த் what a பெர்ஃபார்மன்ஸ்ங்க. நாதன் லைன் 41 ரன்கள் அடிச்சிட்டாரு, அதுவும் 54 பந்துகள்ல. என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதாவது 91 ரன்கள்ல 6 விக்கெட்டை ஆஸ்திரேலியா இழந்தாங்க. bumrah மட்டுமே 4 விக்கெட்டை கைப்பற்றி இருந்தாரு. அடுத்தடுத்து காலி பண்ணாரு. சாம் கான்ஸ்டஸ் 8 ரன்கள்ல போல்ட் ஆக்குனாரு. டிராவிஸ் ஹெட்ட 1 ரன்ல அவுட் ஆக்குனாரு. மிச்சல் மார்ஷ் மற்றும் அலெக்ஸ் கேரிய அடுத்தடுத்து அவுட் ஆக்குனாரு. கவாஜாவா சிராஜ் 21 ரன்கள்ல போல்ட் ஆக்குனாரு. இப்படின்னு 91 ரன்கள் வரைக்குமே நல்லா தான் போச்சு. ஆனா லபுஷன் மற்றும் கமின்ஸ் பார்ட்னர்ஷிப்போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. லபுஷன் கூட ஸ்மித்த பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ண விடாம சிராஜ் போல்ட் ஆக்குனாரு. இனிமே ப்ராப்ளம் இல்ல, நல்லா ஆடிட்டு இருக்க எல்லாரையுமே அவுட் ஆக்கியாச்சு. லபுஷன் மற்றும் கமின்ஸ் தான் இருக்காங்க, ஈஸியா அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னா பின்னாடி பவுலர்ஸ் மட்டும் தான், எப்படியும் ஒரு 150 ரன்குள்ள கண்ட்ரோல் பண்ணிடலாம், ஆஸ்திரேலியாவை ஆல் அவுட் பண்ணிடலாம்னு இந்தியா நினைச்சிட்டு இருக்கும் போது லபுஷன் மற்றும் கமின்ஸ் ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லபுஷன் 65 ரன்கள் கிட்ட போயிட்டாரு. கமின்ஸ் 21 ரன்கள் எடுத்துட்டாரு. என்ன பண்றது, எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு நம்ம பவுலர்கள் டென்ஷனாவே இருந்தாங்க. டீ பிரேக் முடிஞ்சது. நம்ம டிஎஸ்பி சிராஜ் சார்ஜ் எடுத்துக்கிட்டாரு. ஒரு 5 ரன் தான் லபுஷன் அடிச்சிருப்பாரு. LBW முறையில லபுஷனை தூக்கிட்டாரு சிராஜ். 70 ரன்களை லபுஷன் அவுட். லபுஷன் அவுட் ஆனப்போ சிராஜ் மற்றும் மற்ற பிளேயர்கள் எல்லாம் செமையா செலிப்ரேட் பண்ணாங்க. சரி இவர் போயிட்டாருன்னு பார்த்தா கமின்ஸ் தொல்லை கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இடையில வந்த ஸ்டார்க்க 5 ரன்ல நிதிஷ் ரெட்டி ரன் அவுட் பண்ணி விட்டாரு. ஆனா கமின்ஸ் நாதன் லைன் கூட பார்ட்னர்ஷிப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ரெண்டு பேரும் சூப்பரா ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரம் நம்ம ஜடேஜா ஓவர்ல கமின்ஸ் 41 ரன்கள்ல அவுட் ஆனாரு. மனுஷன் ரோஹித் கிட்ட கேட்ச் கொடுத்துதான் அவுட் ஆனாரு. போன இன்னிங்ஸ்ல 49 ரன்கள் அடிச்சு அரை சதத்தை மிஸ் பண்ணாரு. இந்த முறையும் அரை சதம் போட போன அவரை பாதியிலே எண்டு கார்டு போட்டு ஜடேஜா அனுப்பி வச்சிட்டாரு. இப்போ இருக்கிறது ரெண்டே பவுலர்ஸ் தான், நாதன் லைன் மற்றும் போலன். நாதன் லைனுக்கு bumrah ஒரு பால் போட்டிருப்பாரு. அந்த பால் பேட்ல பட்டு ராகுல் கிட்ட கேட்ச் ஆகி காலுக்கடியில எல்லாம் போய் அந்த பாலை கஷ்டப்பட்டு ராகுல் புடிச்சா அம்பையர்ஸ் கால் போயிருக்கும். Not out கொடுத்துட்டாங்க. ஏன்னா அது நோ பாலா, bumrah ஓவர் ஸ்டெப் பண்ணிட்டாரா. உயிரை கொடுத்து கேட்ச் புடிச்சா இப்படி நோ பால்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஒட்டுமொத்த இந்திய அணியும் சோகத்துல மூழ்கிட்டாங்க. bumrah, ரோஹித், ராகுல் எல்லாம் செம்ம அப்செட். இந்த ஒரு not out ஆஸ்திரேலியாவுக்கு வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்திருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாலாவது நாள் முடிவுல நாதன் லைன் 41 ரன்கள் குவிச்சிட்டாரு. போலண்ட் 10 ரன்கள் அடிச்சிட்டாரு. இந்திய அணியால கண்ட்ரோலே பண்ண முடியல. இப்போ 9 விக்கெட் இழந்து 228 ரன்கள் ஆஸ்திரேலியா எடுத்திருக்காங்க. ஏற்கனவே ஆஸ்திரேலியா அணி லீடிங்ல தான் இருந்தாங்க. இப்போ 333 ரன்கள் ஆஸ்திரேலியா லீடிங்ல இருக்காங்க. எப்படியும் அஞ்சாவது நாள் தொடக்கத்துல நாதன் லைன் இல்லனா போலந்து யாராவது ஒருத்தர் அவுட் ஆவாங்க. இருந்தாலும் இந்தியா செகண்ட் இன்னிங்ஸ்ல என்ன பண்ண போறாங்க அப்படின்றதுதான் ஒண்ணுமே புரியல. மூணாவது டெஸ்ட் தொடர்ல மழை வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. இந்த மேட்ச்ல யார் வந்து ஹெல்ப் பண்ண போறான்னு தெரியல. நன்றி, வணக்கம்.